ராவணனை கொன்றது ராமனின் ஒப்பற்ற பராக்கிரமத்தால் தான் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை, ராவணனை வீழ்த்தியது விபீஷணனுக்கு கிடைத்த ஒரு வரத்தால் விளைந்த மரணமில்லா ரகசியம். விபீஷணன் இல்லையெனில் ராமனால் நிச்சயமாக ராவணனை கொன்றிருக்க முடியுமா? இந்த சிந்தனையோடு காணொலியை தொடருங்கள். இந்த கதை ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் மூவரும் கடுந்தவம் செய்த போது ஆரம்பிக்கிறது. ராவணன் அதிகாரம் மற்றும் மரணமின்மையை கேட்டான். கும்பகர்ணனோ மரணத்திற்கு நிகரான ஆழ்ந்த நித்திரையை வேண்டினான். விபீஷணனோ வேறு விதமாக கேட்டான். அவனுடைய ஒரே கோரிக்கை இதுதான். விபீஷணன் சிவனிடம், நான் எவ்வளவு பெரிய துன்பத்தில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய சக்தியை எதிர்த்தாலும், என் மனம் ஒருபோதும் தர்மத்தின் பாதையிலிருந்து விலகக்கூடாது என்ற வரத்தை மட்டுமே கோரினான். சிவன் அகம் மகிழ்ந்து அவனுக்கு அந்த வரத்தை அளித்தார். தேவர்கள் அஞ்சினர். இந்த வாரம் உண்மையில் அவனுக்கு வரமில்லை. அதர்மத்தின் பாதையில் செல்லும் அவன் அண்ணனான ராவணனுக்கு சாபமாக மாறும். ஆம், சீதையை ராவணன் கடத்தி அதர்மத்தின் உச்சியில் நின்றபோது விபீஷணனின் மனது அவனை உறுதியாக பிரித்தது. அவனுக்கு ராவணன் மீது பொறாமை அல்ல, அவன் சொந்த அண்ணனுக்கு வேண்டுமென்றே துரோகம் செய்த துரோகியும் அல்ல. சிவனிடம் பெற்ற வரம்தான் அவனை தர்மத்தின் பக்கம் நிலைநிறுத்தியது. விபீஷணன் கொடுத்த மறைக்கப்பட்ட ராவணன் மற்றும் இந்திரஜித்தின் பராக்கிரமத்தின் ரகசியங்கள் இல்லை என்றால் ராமனால் அவர்களை அழித்திருக்கவே முடியாது. காந்தத்தால் ஈர்க்கப்பட்ட சிறு இரும்பை போல விபீஷணன் ராமனின் தர்ம பாதையில் தானாகவே ஈர்க்கப்பட்டு விட்டான். ஆகவே விபீஷணன் செய்தது துரோகம் அல்ல, அது வரத்தால் விதிக்கப்பட்ட நித்திய தர்மம். ஒரு சகோதரனின் தர்மமே மற்றொரு சகோதரனின் அதர்ம ஆட்சியின் முடிவுக்கு வழிவகுத்தது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியின் மீதான உங்கள் கருத்துக்களை தவறாமல் பதிவிடுங்கள்.